யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் போன அதாவது நூற்றி பத்தாவது ஜாதகத்தில் ஆய்வு ஜாதகத்தில் ஒரு நண்பர் அதாவது சண்முக சுந்தரம் நடேசன் என்பவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார் வணக்கம் சார் சிறப்பான விளக்கம் சனி செவ்வாய் பார்வையால் இருவரும் பாதிக்கப்படுகின்றனர் அப்படின்னு கேட்டிருக்காரு இதனால் லக்ன அதிபதி சனிக்கு எந்தவித பாதிப்பும் வராதா சார் அப்படின்னு கேட்டிருக்காரு என மேலும் பத்தில் ஆறாம் அதிபதி புதன் பன்னெண்டாம் அதிபதி குரு மற்றும் எட்டாம் அதிபதி சூரியன் இருப்பதால் தொழில் பிரச்சனை ஆகாதா சார் அப்படின்னு இந்த மாதிரி கேள்விகளை இந்த நண்பர் கேட்டிருக்கின்றார் நான் வந்து கிரகத்தினுடைய பார்வை எடுத்து பலன் சொல்வது கிடையாது அது நிறைய விஷயங்கள் இருக்கு அதனால நான் இங்க நிறைய வீடியோ அப்டேட் பண்ணிருக்கேன் எந்த ஒரு ஜாதகத்திலும் கிரக பார்வை வைத்து பலன் சொன்னது கிடையாது இல்லைங்களா பார்வை அப்படின்னா அந்த ஜாதகர் எப்போ பிறந்தாரோ அந்த ஜாதகம் எப்போ எழுதப்பட்டதோ அந்த ஜாதகர் இருந்தாலும் கூட அந்த ஜாதகம் இருந்தால் அந்த பார்வை இருந்து கொண்டு தான் இருக்கும் இல்லைங்களா ஆனால் இதில் நிறைய வழிமுறைகள் கணிதங்கள் இருக்கிறது ஆனால் பார்வை வைத்து நான் பலன் சொல்வது கிடையாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் அடுத்தபடியாக இந்த பத்தில் ஆறாம் அதிபதி புதன் பன்னெண்டாம் அதிபதி குரு எட்டாம் அதிபதி சூரியன் இருப்பது தொழில் பிரச்சனை தாராதா சார் எப்படி என்ற கேள்வி ஒரு சிறப்பான கேள்வி இந்த கேள்விக்கு பதிலை பார்ப்போம் அந்த ஜாதகத்தின் மூலமாகவே இதற்கு என்ன பதில் வருகிறது என்று பார்ப்போம் பாருங்கள் ஜாதக இதுதான் அந்த ஜாதகம் ஆறாம் பத்தில் பன்னெண்டாம் அதிபதி பத்தில் எட்டாம் அதிபதி பத்தில் இல்லையா எட்டாம் அதிபதி சூரியன் ஆறாம் அதிபதி புதன் பன்னெண்டாம் அதிபதி குரு பத்தில் இருக்காங்க நம்ம இந்த மாதிரி சொல்லக்கூடாது அதாவது எந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னா பன்னாதிபதி குரு பத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடாது ஏன்னா லக்னத்துக்கும் மூன்றுக்கும் பன்னெண்டு கூடியவன் பத்தில் இருக்கின்றார் அப்படி சொல்லுங்க சிறப்பு அதேவேளை ஆறாம் அதிபதியை மட்டும் சொல்லக்கூடாது ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒரே கிரகமாகி பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார் அப்படின்னு சொன்னாதான் அது ஒரு தனி சிறப்பு இருக்கு ஏன்னா இந்த புதன் ரெண்டு பாவத்துக்கு வராரு குரு ரெண்டு பாவத்துக்கு வராது சூரியன் ஒரே பாவத்துக்கு உரியவர் இல்லையா இப்படி சொல்கின்ற பொழுது அது ஒரு தனி சிறப்பை தரும் என்று சொல்லலாம் ஏன்னா கொஞ்சம் விரிவாக சொல்ற மாதிரி இருக்கும் ஏன்னா சில பேர் கேட்பாங்க குரு மூணாம் இடத்துக்கு இல்லையா ஏன் அதை சொல்லலை அப்படின்னு கேட்பாங்க இல்லையா அதனால மூன்றுக்கும் பன்னெண்டுக்கும் உரியவன் பத்தில் அப்படின்னு சொல்ல வேண்டாம் இல்லைங்களா இப்ப விஷயத்துக்கு வருவோம் இந்த ஆறாம் அதிபதி பத்தில் இருந்தா என்ன செய்வாரு அப்படின்னா ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார் நண்பர் இல்லைங்களா பொதுவாக பாவங்கள் பாவாதிபதிகள் சப்போர்ட் பண்ணோம் இதை புரிஞ்சுக்கணும் நம்ம பாவாதிபதிகள் இரட்டைப்படைக்கு தான் சப்போர்ட் பண்ணோம் அதே போல ஒற்றைப்படை பாவாதிபதிகள் ஒற்றைப்படைக்கு தான் சப்போர்ட் பண்ணோம் இல்லையா ஆறாம் இடம் என்பது முக்கியமாக தொழிலாளர்களை குறிக்கும் பணி ஆட்களை குறிக்கும் இல்லையா போன பதிவில பார்த்தோம் இவர் ஒரு தொழிற்சாலை வச்சிருக்காரு ஒரு நிறுவனம் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அதுவும் பெண்களை அதிகமாக வைத்து வேலை வாங்கக்கூடிய தொழிலாளர் தொழிலை செய்யக்கூடிய வகையிலே இந்த ஜாதகர் இருக்கிறார் என்று பார்த்தோம் இல்லையா அப்ப இங்க ஆறாம் இடம் என்பது பொதுவாகவே கொடுக்கல் வாங்கல் வேலை தொழிலாளர்கள் நம்ம வேலை வாங்குறோம் இல்லையா அதாவது ஆறாம் கே ஆறாம் அதிபதி எவ்வகையில் இருக்கானோ அவ்வகையிலே இந்த ஆறாம் இடத்தில் உள்ள காரகத்தின் வழியாக வேலை அமையாம் இல்லையா ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறார் ஆறாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் அப்ப இவரு பல வேலை ஆட்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய வகையிலே தான் இந்த ஜாதகம் இருக்க வேண்டும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் சப்போஸ் இந்த ஆறாம் அதிபதி பாதக ஸ்தானத்தில் இருக்கும்போது இவர் என்ன செய்வார்னா இவர் போய் ஒரு அடிமையாக வேலை செய்வார் ஒரு இடத்துல இல்லையா நம்மக்கிட்ட வேலை செய்கிறாங்க அப்படின்னா நம்ம வேலை வாங்குறோம் அப்படின்னா ஆறாம் அதிபதி சிறப்பாக இருந்தால்தான் நம் வேலையும் வாங்க முடியும் அதுக்கு தான் வேலை ஆட்களும் நமக்கு கிடைப்பார்கள் இல்லையா அப்ப ஆறாம் பாவாதிபதியின் வழியாக இவர்களுக்கு வேலை ஆட்கள் வருகிறார்கள் அவர்களும் தன் ஆறாம் பவாதிபதி தன்னுடைய பாவத்துக்கு ஐந்து லக்னத்துக்கு பத்துன்ற போது அந்த தொழிலாளர்களுக்கும் சிறப்பான நிலையிலே இந்த நிறுவனம் செய்யக்கூடிய காரியங்களை செய்து கொண்டு வருகிறது அவர்களும் திருப்தியாக அந்த வேலையை செய்வார்கள் என்று சொல்ல வேண்டாம் இல்லையா அவர்களால் இவர் பேரும் புகழும் அடையக்கூடியவராக இருப்பார் என்று சொல்ல வேண்டாம் ஆறாம் விதி பத்தாம் இடத்துல இருக்கார் இல்லையா அப்போ வேலை வேலை ஆட்கள் வேலை செய்கின்ற அனைத்து விஷயங்களுமே அங்கே ஆறாம் லேபர்ஸ்னு லேபர்ஸ் சொல்கிறோம் இல்லையா இதெல்லாம் வந்து தன்னுடைய பாவத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கின்ற பொழுது அவர்களும் மன திருப்தியுடைய உதாரணத்துக்கு சொல்கிறனே எட்டாம் விதி ஆறாம் விதி பன்னெண்டாம் விதி இவர்கள் எல்லாம் ஏழாம் இடத்தில் இருந்தால் திருமணம் நடக்குமா நடக்காதா என்று ஒரு கேள்வி கேட்டால் பயங்கரமா தடுமாற்றத்தை ஏற்படுத்தும் அவர்களுக்கு அதே போல ஐந்தாம் இடத்தில் இருந்தால் குழந்தை பிறப்பு ஏற்படுமா ஏற்படாதா அப்படின்னா நிறைய தயக்கங்கள் எப்படா சொல்றதுன்ற மாதிரி வரும் ஏன்னா பழக்கம் அந்த மாதிரி ஆயிடுச்சு இல்லையா அது மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க திருமணமே நடக்காது குழந்தை பிறப்பு ஏற்படாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய இருக்காங்க அது அப்படி எடுக்க கூடாது அந்த பாவாதிபதி ஏழாம் அதிபதி எவ்வகையில இருக்காரோ அவ்வகையில தான் அந்த திருமணம் நடக்கும் நீங்க பன்னெண்டு பாவாதிபதியில் யாரு வேணாலும் ஏழாம் படத்துல இருக்கலாம் அஞ்சாம் படத்துல இருக்கலாம் எங்க வேணாலும் இருக்கலாம் அந்த கேள்விக்குடிய பாவாதிபதி எவ்வகையில இருக்காரோ தான் அந்த சம்பவம் நடைபெறும் என்று சொல்லுங்கள் அதுவே போதுமானது இப்ப விஷயத்துக்கு வருவோம் எட்டாம் பாவதிபதி பத்தாம் இடத்தில் இருப்பது அதாவது எட்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடம் நிறைய பேர் சொல்லுவாங்க மூன்றாம் இடம் என்பது பாதி மறை வேண்டது நானும் தான் சொல்லிட்டு இருந்தேன் ஆனால் அதெல்லாம் இப்பெல்லாம் பத்து பதினஞ்சு வருஷமா எடுக்கிறது கிடையாது ஒரு பாவதிபதி தன்னுடைய பாவத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார்னா அடுத்த பரிணாம வளர்ச்சி பெறுகிறார் என்றுதான் நான் எடுத்துக்கொள்வது கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமா இப்படி தான் நான் சொல்கிறேன் இப்ப சார் எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போயிட்டார் சார் அப்படின்னு சொல்லும் போது எட்டாம் இடம் என்றாலே கஷ்டங்கள் நஷ்டங்கள் பிரச்சனை எதிர்மறை சிந்தனைகள் அசிங்கம் அவமானங்கள் இல்லையா இந்த மாதிரி எண்ணம் தான் வரும் ஆனா இதுவே குழப்பாயிடாது எட்டாம் இடத்துல திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு இல்லையா திடீர் நாம் நல்ல சம்பவங்களும் நடக்கக்கூடிய விஷயங்களும் எட்டாம் பாவத்தில் இருக்கு இல்லையா இப்ப எட்டாம் பாவாதிபதி பத்தாம் பாவத்தில் இருக்காரு இல்லையா நான் முன்பே சொன்ன மாதிரி இரட்டைப்படை பாவங்கள் இரட்டைப்படிக்கு சப்போர்ட் பண்ணோம் ஒற்றைப்படை பாவங்கள் ஒற்றைப்படிக்கு சப்போர்ட் பண்ணணும் அதே விதி தான் இங்கேயும் இங்க எட்டாம் அதிபதி பத்துல இருக்கிறதுனால அதுவும் சூரியனா வராது காலச்சக்கரத்துக்கு ஏழு இல்லையா இந்த ஒரு நிறுவனம் தொழில் ரீதியாக ஒரு நிறுவனம் இருக்கு அப்படின்னா பத்தாம் இடம் நிறுவனம் தொழில் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா அந்த வகையில் அரசாங்கம் வந்து ரைட் பண்ணுவாங்க செக்கிங் பண்ணுவாங்க டேக்ஸ் இன்கம் டேக்ஸு திடீர் பரிசோதனை ரைடு இதெல்லாம் சொல்றோம் இல்லையா இதெல்லாம் திடீர்னு நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஒரு நிறுவனம் இருக்கு அப்படின்னா அந்த நிறுவனத்தில் எவ்வளோ செலவாகுது எவ்வளவு வரவு வருது இதெல்லாம் திடீர்னு ஒரு இன்கம் டேக்ஸ் காரங்களோ இல்லை ரைடு வர்றவங்களோ இந்த மாதிரி வந்து பார்க்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டும் இல்லையா அப்போ இவர் சிக்கலை மாட்டுவாரான்னா மாட்ட மாட்டார் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பத்தாம் இடம் என்பது காலை சக்கரத்துக்கு ஏழாம் இடமாக வருகின்ற பொழுது பப்ளிக்காகவே எல்லா கணக்கு வழக்குவும் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கணக்கச்சிதமாக எழுதி வச்சிருப்பார் இப்போ வர்றவங்க இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க சரியா இருக்குன்னு சொல்லி போயிடுவாங்க மற்றபடி அங்கே ஒன்றும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை ஏன்னா எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்காரு பத்தாம் இடம் என்பது காலச்சக்கரத்துக்கு ஏழாக வருகிறது இல்லையா இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் பகிர்ந்து பார்க்கின்ற பொழுது நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் அது மட்டுமல்ல இந்த பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் இல்லையா முதலீடு செய்கிறோம் இல்லையா இந்த முதலீடு எல்லாம் இவர் தொழிலுக்கு மாற்றக்கூடிய வகையிலே இருப்பார் முதலீடு அனைத்துமே தொழில் மூ தொழிலுக்காக பயன்படுத்தக்கூடியவராக இருப்பார் அப்படின்னு சொல்லுங்க சிறப்பாக புரிந்து போகும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு பதினோராம் இடம் இல்லையா அப்ப இந்த எதாவதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாலும் முதலீடு பண்ணியிருந்தாலும் அனைத்துமே தொழில் மூலத்துக்கு பயன்படுத்தக்கூடியவராக இருப்பார் என்று சொல்லுங்கள் போதுமானது மேலும் ஆறுக்கும் ஒன்பதுக்குடையவன் புதன் பத்திலே இருப்பது மூன்றுக்கும் பன்னெண்டுக்குடிய குரு பகவான் பத்திலே இருப்பது எட்டுவன் பத்திலே இருப்பது இதெல்லாம் எதனால ஆறாம் இடம் பேரும் புகழும் வர்ற மாதிரி நடந்துக்கிறாங்க அரசாங்கம் திடீர் சார்ந்த விஷயங்கள் திடீர்னு தொழில ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினா நல்ல விஷயமா ஏன் மாறுது அப்படின்ற விஷயத்தையும் இந்த பன்னெண்டாம் இருந்து குரு பன்னெண்டாம் அதிபதியாக குரு வந்து பத்தாம் இடத்துல மட்டும் முதலீடு தொழில் ரீதியாக மாற்றம் செய்வதற்கும் பயன்படுது இது ஏன் நல்ல விஷயத்துக்கு பயன்படுது இந்த ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி எல்லாம் பத்தாம் மதத்துல இருக்கிறோம் சொல்றோம் இல்லையா இதெல்லாம் தொழிலுக்காக நல்ல விஷயங்களை செய்கிறது அப்படின்னா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது அது என்ன விஷயம் அப்படின்னா பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்திலே இருப்பது இங்கதான் பாயிண்ட் இருக்கு இந்த பாயிண்ட் தான் நம்ம குடிக்கணும் பத்தாம் அதிபதி பத்துல இருந்ததோடு தான் இங்க லேபர்ஸுங்க அந்த தொழிலுக்கு தக்கவாறு ஜாதகருக்கு பேரும் புகழும் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் இந்த எட்டாம் அதிபதி இந்த ஜாதகத்துக்கு தகுந்தா போல் இந்த எட்டாம் அதிபதி காரகளை பத்தாம் பாவ வழியாக பேரும் புகழை அடைகிறார் பன்னெண்டாம் பாவாதிபதி பேரும் புகழும் அடைகிறார் இந்த சுக்கிரன் மட்டம் வேறு பாவத்தில் இருந்தால் அதாவது அதாவது ஆப்போசிட்டான பாவங்கள் பத்தாம் இடத்துக்கு ஆப்போசிட் ஆன பாவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலே அதாவது பாதகஸ்தானம் என்று சொல்வார் பாதகஸ்தானம்ன்றது பாரம்பரியத்தில் வெவ்வேறு விதம் நம்ம சொல்றது வேறு விதம் இல்லைங்களா இந்த பாதகஸ்தானம் பத்தாம் இடத்துக்கு பாதகஸ்தானம் என்பது ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் பாவம் அதாவது இந்த ஒன்பதாம் பாவம் வந்து பத்தாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமாக வரும் ஐந்தாம் பாவம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து இந்த ஐந்தாம் பாவமும் பாதகஸ்தானமாக வரும் ஏன்னா இங்கே பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடமாக வரும் இந்த சுக்கிரன் ஐந்திலே இருந்திருந்தாலும் ஒன்பதிலே இருந்திருந்தாலும் லேபருங்க இவருக்கு அமையாது அப்படி அமைந்தால் ஆப்போசிட் ஆக மாறிவிடும் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தை காரகங்கள் தொழில் ரீதியாக அசிங்கம் அவமானங்கள் அதுவும் காலச்சக்கரத்துக்கு ஏழா வரும்போது பொது ஜனங்கள் காரி துப்புற மாதிரி ஆகிடும் இல்லையா பன்னெண்டாம் பாவ பத்தாம் இடத்துல இருக்கின்ற பொழுது இது என்ன ஆகும் மேலும் மேலும் நஷ்டத்தை ஏற்படுத்தாம் இது அத்தனித்துக்கும் காரணம் சுக்கிரனே காரகன் இந்த சுக்கிரன் மட்டும் பத்தாம் பாவத்தில் இல்லைனால் தோட்டலா ஆப்போசிட்டாக மாறிவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு அதாவது எந்த கிரகம் ஆனாலும் எங்கு வேணாலும் இருக்கலாம் ஆனால் அது சாதகமாக இருக்காரா பாதகமாக இருக்காரா என்ற விஷயத்துல தான் எல்லா விஷயம் அமைந்திருக்குது உதாரணத்துக்கு ஏழாம் இடத்துல எட்டாம் அதிபதியே ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி இருக்காரு அப்படின்னா திருமணம் நடக்காது அப்படின்னு சொல்ல முடியாது ஏன்னா திருமணம் என்பது ஏழாம் பாவாதிபதியிடம்தான் இருக்கிறது இல்லையா அந்த ஏழாம் பதி பாவாதிபதி எவ்வகையில் இருக்காரோ அவ்வகையில் தான் இந்த திருமணம் நடக்கும் இல்லைங்களா ஒருவேளை ஏழாம் பாவாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போனால்தான் அங்கே பிரச்சனை ஏற்படுத்தும் ஆக பிரச்சனை ஏற்படுத்தும் இப்ப எட்டாம் பாவ அதிபதி ஏழுல இருக்காருன்னு வச்சுக்கேன் எட்டாம் பாவம் பலம் குன்றி விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாம் தன்னுடைய பாவத்துக்கு எட்டு இல்லையா அப்ப இந்த எட்டாம் பாவதி ஏழில் இருக்கும்போது தன்னுடைய பாக பன்னெண்டாம் இடத்துக்கு செல்கின்ற பொழுது எட்டாம் பாவம் பலம் விட்டது அப்படின்னு தான் எடுக்கணும் ஏழாம் பாவத்தை பற்றி எட்டாம் பாவாதிபதியை வச்சு பேச முடியாது ஏழாம் பாவாதிபதியை வச்சு தான் ஏழாம் பாவாதிபதியை பேசணும் ஏழாம் பாவ காரணங்களை பேசணும் இல்லைங்களா இதே போல் ஒரு கிரகங்கள் இப்போ பத்தில் வந்து எட்டு கூடியொன்று இருக்காருன்னா அந்த பத்தாம் அதிபதி பத்துக்கு சாதகமாக இருந்துட்டால் பிரச்சனை ஏதும் கிடையாது பிரச்சனை ஏதும் கிடையாது அதே போல ராகு கேது தோஷங்கள் செவ்வாய் அதே போலதான் ஏழாம் இடத்துல ராகு கேது இருக்கு சாதகமா இருந்தா இல்ல ஏதாவது இருக்கும் ஆனா சமாளிக்கின்ற வகையிலே அந்த பிரச்சனையில இருந்து விடுபட கூட இருக்கின்ற வகையிலே அந்த சம்பவங்கள் இருக்குமே தவிர அதுல பெரிய அசிங்கமோ அவமானங்களோ பெறக்கூடிய வகையில இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது இது இன்னும் ஷார்ட்டாக சொல்லணுன்னா இப்போ உதாரணத்துக்கு இதே ஜாதகத்தை வச்சுக்குவோம் அதாவது நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் நீங்கள் வந்து ஒரு சுக்கிரன் வச்சுங்க நீங்கள் ஒரு சுக்கிரன் உங்கள் சொந்த வீர்லேயே வீடு கட்டி வசித்து வரீங்க உங்கள் வீட்டில் இருக்கீங்க இல்லையா நீங்கள் உதாரணத்துக்கு சொல்ல வர நீங்கள் ஒரு சுக்கிரன் நான் ஒரு சூரியன்னு வச்சுக்கோங்கண்ணா நான் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறேன் நான் வந்து உங்கள் வீட்டில் இருக்கும்போது நீங்க அந்த வீட்டில் இருக்கும்போது உங்களுடைய அனுமதி இல்லாமல் நான் அங்க ஒன்றும் செய்ய முடியாது இல்லைங்களா ரொம்ப ஒரு உதாரணத்துக்காக சொல்லியிருக்கேன் நான் இதே போலதான் எந்த பாவ கிரகம் இருந்தாலும் எந்த பா பாவ கிரகங்கள் இருந்தாலும் மற்ற பாவாதிபதிகள் இருந்தாலும் இதே போலதான் அந்த பாவாதிபதி அந்த பாவத்துக்கு சாதகமாக இருந்துட்டா அவர்